மோகன் சி லாசரஸ் பொதுவாக கடந்த தேர்தல், பொதுவாகவே அவர் தேர்தல் தோறும் மோடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எதிரானவர். அவர் கிறிஸ்துவுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் ஆதரவானவராங்கிறது ரெண்டாவது. முதல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கும் பர்டிகுலராக மோடிஜிக்கும் எதிரானவர். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து மோடிஜி கண்டிப்பாக வெற்றி பெற்று வரக்கூடாது என்பதற்காக பல நாட்கள் அவர் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஏதோ உபவாச ஜபான்லான்னு சொல்லி தன்னுடைய மக்களை எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரே இடத்தில் பெரிய ஜப கூட்டங்கள்லாம் நடத்தி அதுக்காகவே ஸ்பெஷலாக ப்ரேயர் பண்ணார். ஆனால் நடந்தது வேறு விதமாக.
ஓ.
அதை மாதிரி ரொம்ப சேலஞ்சு கூட பண்ணியிருந்தார். இந்த இந்த தடவை என்னுடைய ஜபம் கேட்கப்படும், மோடிஜி வர முடியாது அப்படின்னு சொல்லி வானம் முழுதும் அவர் கையில் இருக்கிற மாதிரி அவருக்கு ஒரு நினைப்பு அது.
ம்.
இப்போ நான் கிறிஸ்தவன்னா நான் அறிந்த வரையில், நான் பிறப்பால் கிறிஸ்தவன், நான் அறிந்த வரையில் கிறிஸ்தவத்தில் பிரதானமானது ஒரு ஏழு வரம்.
ம்.
ஞானம், புத்தி, விவேகம், அறிவு, வீரம், தெய்வ பயம், தெய்வ பக்தி. இந்த ஏழு பிரதான வரங்கள் ஒரு மனிதனுக்கு கடவுளிடமிருந்து கிடைக்கப்பெறுகின்ற பிரதான வரங்கள். அவன் நல்ல ஞானம் உள்ளவனாக இருக்கணும், நல்ல புத்தியோடு இருக்கணும், சரியான புரிதல் உள்ளவனாக இருக்கணும், நல்ல தைரியம் உள்ளவனாக, வீரம் உள்ளவனாக இருக்கணும்.
ம்.
இது எல்லாம் கடவுளால் கொடுக்கப்படுற வரம். இது பிரதானம். அதுக்கு அடுத்தால அந்த பரிசுத்த ஆவியின் கொடைகள்னு சொல்லி ஒரு ஒன்பது இருக்கு,
ம்.
கனிகள். இப்போ முத சொன்னது கிஃப்ட், செகண்ட்ல சொல்றது அதனுடைய விளைவு எப்படி இருக்கும்னா அன்பு, அதனுடைய செயல்பாட்டினுடைய விளைவு அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை, உண்மை, நன்மை, பொது நன்மை, செல்ஃப் கண்ட்ரோல் அண்ட் கனிவு, கருணை.
ஓ. ம். ம்.
இதில் அந்த கனிவுங்கிறது கொஞ்சம் முன்னாடி வரும் அந்த
ம்.
நியூமரிக் ஆர்டரில், அதை நான் கடைசி சொல்லியிருக்கேன்.
ஓ.
கனிவுன்னா கருணை, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
இது அவ்வளோ அந்த கிடைத்த அந்த வரங்களுடைய ஒரு மகன், ஒரு மனிதனுடைய வர மனிதனுக்கு கிடைத்தால் அவனுடைய செயல்பாடுகளிடம் இருந்து வரக்கூடிய the fruits of Holi ஸ்பிரிட்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு பதினோரு கேரிசிம்ஸ் இருக்கு, அதாவது அட்ராக்டிவாக செயல்படக்கூடியது. அதில் தான் இவங்க அவ்வளோ பேரையும், அது சாதாரண மக்களுக்கு புரிவதும் கொஞ்சம் கஷ்டம், தெரிகிறதும் கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
அதை வச்சு இந்த சித்து விளையாட்டுக்காரங்கெல்லாம் விளையாடுறாங்க இல்லையா, ஏமாத்து வேலைகள்.
ம்.
அது மாதிரி இந்த பதினோரு விஷயம் அந்த கேரிசிம்ஸ் இருக்குது.
ம்.
அதில் பல மொழி பேசுறது, பல மொழி பேசுறதுன்னா அது அடுத்தவங்களுக்கு புரியாத பாசை அப்படின்னு சொல்லலாம்.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த நோய்களை குணமாக்குறது, பேய்களை ஓட்டுறது, இப்படி ஒரு பதினோரு வரங்கள் அதில் இருக்கு.
ம்.
இந்த மோகன் சி லாசரஸ் போன்ற இந்த ஆசாமிகள் எல்லாம் அந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்து வச்சுக்குவாங்க.
ம்.
கையில் எடுத்து வச்சுட்டு அதில் நீங்கள் பைபிளை கொஞ்சம் கூடுதல் படித்து வச்சுருப்பாங்க. அந்த வசனங்களை திரும்ப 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 சொல்லி இன்றைக்கி சமூகத்தில் மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைகள் வந்து தனி மனிதனுக்கு உடல் நோயாலும் சரி, மனதளவிலும் சரி, பொருளாதார தேவைகள்னாலும் சரி, அடுத்தது குடும்பத்துக்குள்ள ஒருவர் ஒருவர் சரியான புரிதல் இல்லாமலும் சரி, அதுவும் அதே மாதிரி தனி மனித நோய், குடும்பத்தில் யாருக்காவது ரெண்டு பேருக்கு நோய், மனதளவில் சரியில்லாமல், ஒருத்தர் ஒருத்தர் புரிதல் இல்லாமல், இது மாதிரி ஒரு தெருவில் எடுத்தாலும் இதே மாதிரி ஒவ்வொரு இடமும் தனி மனிதனுக்கும் வீட்டிலும் தெருவிலையும் உலகம் முழுவதும் பிரச்சனைகள், அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள்.
ம். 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 ம்.
இந்த பிரச்சனைகள் இருந்த உடனே மனிதன் என்ன நினைக்கிறான், இந்த பிரச்சனைக்கு எங்கேயாவது போய் ஷார்ட்கட்டில் ஒரு வழி தேடுறான். தேடும்போது அதை இந்த ஆசாமிகள் சரியாக பயன்படுத்தி கொண்டு மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் பெரிய அளவில் கூட்டத்தை கூட்ட வேண்டியது, மியூசிக் அடிக்க வேண்டியது, நல்ல வெளிச்சம் போட வேண்டியது, அதில் போட்டு உனக்கு நோய் சுகமாயிடுச்சு, உனக்கு சரியாயிடுச்சு, உனக்கு இதாயிடுச்சு, ரைட் நீ போ. இதில் ஒன்று ரெண்டு பேருக்கு உண்மையிலேயே கடவுள் மேலே கொண்டுள்ள அந்த ஒரு நம்பிக்கையோடு போகிறவங்களுக்கு சரியாக கூட வாய்ப்பு உண்டு. அது அவனால் சரியாகிறது கிடையாது.
ம்.
இதை திருப்பி அவங்க என்ன பண்ணுறதுன்னா விளம்பரப்படுத்துறது. அவனுக்கு நோய் சரியாயிடுச்சு, அவனுக்கு மனநோய் சரியாயிடுச்சு, அவனுக்கு பேய் ஓடிச்சு, விளம்பரம் பண்ணி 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 இன்னைக்கு மோகன் சி லாசரஸ் இன்னைக்கு இருக்கிறதுல top most, the most crowd puller, greatest crowd puller அவர் தான்.
ம்.
முழுக்க முழுக்க கிறிஸ்தவத்துக்கு எதிராக. நான் அந்த முதல் சொன்னேன் இல்லையா, அந்த ஏழு வரங்களில் ஒன்று கூட இருக்காது.
ம்.
விஸ்டமோ அண்டர்ஸ்டாண்டிங்கோ நாலேஜோ எதுவுமே இருக்காது.
ம்.
ஓ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முட்டாள்தனமான இந்த பகுத்தறிவாதிகள்னு சொல்லிட்டு செய்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தான் செயல்பாடுகள் இருக்கும்.
ம்.
அதனுடைய அந்த ஃப்ரூட்ஸுன்னு சொல்லி ஒரு ஒன்பது சொன்னேன் இல்லையா, அந்த கனிவு, அன்பு, அமைதி, மகிழ்ச்சி எதுவுமே இருக்காது.
ம்.
அப்பாவி மக்களை ஏமாற்றி அவங்க ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை இன்னைக்கு உருவாக்கி வச்சுட்டாங்க. இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குனது மட்டும் இல்லை, இப்போ மோடி ஆட்சி வந்து ரொம்ப ஸ்திரமா அங்கே வந்துட்டுனா அவங்க இந்த பண்ணக்கூடிய இந்த சாம்ராஜ்யம் வந்து கலைஞ்சு போகும்னு பயப்படுறாங்க.
ம். ம்.
அதனுடைய விளைவு தான் முழுக்க முழுக்க இந்த மோடிக்கு எதிர்ப்பு கொடுக்கறது. ஆனால் காலச்சூழலில் நிச்சயமாக அடுத்தாலையும் மோடி தான் வரப்போகிறாரு. அவங்க அட்டகாசங்களுக்கு, ஏமாத்து பித்தலாட்டு வேலைகளுக்கு நிச்சயமாக தடை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. வரணும், ஆசையும் அதுதான், நம்பிக்கையும் அதுதான். அதுக்கு பதிலாக ம நம்ம மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக முழுமையாக எஜுகேட் பண்ணுறது தான். மோடி அரசு வந்துன்னா அடுத்தால தமிழ்நாட்டிலையும் மோடியும் தமிழ்நாட்டில் அண்ணாமலை வேண்டிய ஆட்சியும் வந்துடுச்சுன்னா நிச்சயமாக நம்ம மக்களை எஜுகேட் பண்ண பண்ண இது மாதிரி பித்தலாட்டக்காரங்கள் வேலை எடுபடாமல் போகும். அது வரைக்கும் நம்ம தாங்கி தான் ஆகணும் அவங்கள. ஏன்னா மேக்சிமம் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, வெறி பிடிச்சிருக்காங்க அவர் பின்னாடி. இப்போ எங்களை மாதிரி ஒன்று ரெண்டு பேர் அந்த இதை எடுத்து சொல்லும்போது எங்களுக்கு பெரிய அச்சுறுத்தல் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. இப்போ அதெல்லாம் நம்ம தாண்டிட்டோம். எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் அதை கவலைப்படலைங்கிறதுனால ஓப்பனாக என் போன்றவர் இதை பேச முடியும்.
இப்போ பிஜேபி அரசியல் அப்படின்னு சொல்லும்போதே ஹிந்துத்துவா இல்லைன்னா இஸ்லாம், இஸ்லாமுக்கு வந்து தீங்கு விளைவிக்கும் விதமாக மோடி அவர்கள் பாஜக செயல்படுது அப்படின்னு சொல்லும்போது கிறிஸ்டியானிட்டியை வந்து பெருசா வந்து இந்த ஒரு பொலிட்டிக்கல் கேம்ஸுக்குள்ள வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துல பெருசா சேர்க்கறது இல்லை, இஸ்லாமத்துக்கு அப்புறம் தான் சேர்ப்பாங்க. ஆனா எப்பவுமே இருந்தாலும் மோடி அவர்கள் வந்து கிறிஸ்தவருக்கும் சரி இஸ்லாமியர்களும் சரி எதிரான ஒருவர் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் தான் இங்க இருக்குது. நீங்க வந்து பார்த்த வரைக்கும் மோடி அவர்கள் அப்படின்றவர் ஹிந்துத்துவா அப்படின்றத அவர் க்ரோ பண்ணாலும் மித்த ரெண்டு மதத்தையும் அவர் தாழ்த்தி இது பண்றாரு, தாழ்த்தி பேசுறாரு அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு தோணுதா, இல்ல அவர் எல்லாத்தையும் சமமா பாக்குறாரு?
இல்லை, அது தவறான மைண்ட் செட். ஆக்சுவலாக இப்போது நீங்கள் வட இந்தியாவிலையும் சரி, கோவாவில் ஃபிஃப்டி பர்சன்ட் கிறிஸ்டியன்ஸு, தமிழ்நாட்டில் கூட அவ்வளோ வராது, ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு உள்ளே தான் இருக்கும் கிறிஸ்டியன்ஸு, ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் தான் இருக்கும்.
ஆ. ம். ம்.
கோவாவில் ஃபிஃப்டி பர்சன்ட் கிறிஸ்டியன்ஸ். அதுவும் இந்த இப்போ இந்த மோகன் சி லாசரஸ் மாதிரி கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ் கிடையாது, பாரம்பரிய கிறிஸ்தவர்கள்.
ம்.
அவங்க ஒரு அறுநூறு எழுநூறு ஆண்டுகளாக பாரம்பரிய கிறிஸ்தவர்கள்.
ம்.
மொத்தம் மொத்தம் இங்கிலீஷ்காரன் எப்போ வந்தானோ, போர்ச்சுகீசியஸ் எப்போ வந்தானோ அப்போ இருந்தே அவங்க கிறிஸ்தவர்களாக இருக்கவங்க தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அந்த கிறிஸ்தவர்கள் மத்தியிலையும் முற்றிலுமாக மாறியாச்சு. எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சியையும் மோடியையும் ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் விதிவிலக்கா இந்த இது மாதிரி ஒரு சூழ்நிலை. வட இந்தியாவில் முஸ்லீம்கள் இந்துத்துவாக்கு எதிராக இருக்கிறதும் அது கூட இப்போ பெரிய அளவில் மாறி வருது. நீங்கள் நிறையா இஸ்லாமியர் ஏரியாவிலெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் ஜெயித்திருக்கிறத பார்க்கலாம்.
ம். ம்.
நீங்கள் முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் இஸ்லாமியர்கள் யூபியிலெல்லாம் நிறையா தொகுதிகளில் முப்பது பர்சன்ட் இஸ்லாமியர்கள் இருக்க தொகுதிகளை கூட மோடிஜி வேட்பாளர்கள் ஜெயிச்சு வந்திருக்காங்க, பாரதிய ஜனதா வேட்பாளர்கள்.
ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் மகாராஷ்டிராவிலையும் போய் பாருங்கள், ஓரளவு மேக்சிமம் முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய ஏரியாக்களில் கூட அந்த அங்கே உள்ள சிவசேனா பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் ஜெயித்து வரதை பார்க்குறோம்.
ம். ம். ம்.
இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது. அதுக்கு காரணம் என்னன்னா திமுக தான். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கார்டியல் ரிலேஷன், ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்.
இஸ்லாமியர்களுக்கும் திமுகவுக்கும் கிறிஸ்டியன் ரெண்டும் சேர்ந்துரும் இங்கே.
ஆ.
அந்த விஷயத்தில் மட்டும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இங்கே ரெண்டும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துடுறாங்க.
ம்.
ஒன்றா சேர்ந்து அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட ஒரு டைஅப். அதுக்கு சில ஆட்கள் இருக்காங்க, ஒரு ஃபாதர் ஜெகத் கஸ்பார் மாதிரி ஆட்கள்லாம், அந்த பிரிவினைவாத சிந்தனை கொண்ட எங்கள் ஃபாதர்கள்லாம் இருக்காங்க அந்த துறவரத்தில் இருக்கிறவங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்க துறவரத்தில் போகும்போது அவங்களுக்கு என்னென்ன ஃபேமிலி இருக்காது, பெரிய பேர்டன் இருக்காது, ஓரளவு கொஞ்சம் அதிகமான துணிச்சல் இருக்கும். அப்போ அதெல்லாம் வச்சு பயன்படுத்திட்டு இன்னும் உலகம் முழுதும் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு, தொடர்புகள், பெரிய பெரிய ஆட்கள் கூடலாம் தொடர்புகள் இருக்கும். இது எல்லாம் பயன்படுத்திட்டு இவங்க எல்லாம் அந்த அந்த உறவுக்கு, திமுக கூட ஒரு அசைக்க முடியாத உறவுக்கு இவங்க பெரிய அளவில் காரணிகளாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அதை திமுக முழுமையாக பயன்படுத்திக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் எப்பவுமே அந்த இவங்களுக்கு ஆதரவாக இருந்தது மாதிரி காட்டும். ஆனால் ஒரு நாளும் ஆதரவாக எதுவும் செய்யாது.
ம்.
அவங்க அவங்க நலன், அவங்க குடும்பம், அந்த டைனாஸ்டி பொலிட்டிக்ஸு, அது சம்பந்தமாக அந்த நாட்டின் வளங்களை எப்படி கொள்ளையடிக்கலாம். நம்ம ஒரு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு ஆள் இருப்பாங்க, பொன்முடியா, துரைமுருகனா, அங்கே நேருவா, இப்படி ஒரு மாவட்டத்துக்கு ஒன்று ரெண்டு ஆட்களை வச்சுப்பாங்க கையில்.
ம்.
கையில் வச்சுட்டு அவங்களுக்கு அந்த டைனாஸ்டி பாலிட்டிக்ஸுக்கு அவங்களுக்கு பெரிய அளவில் அவங்க ஆட்சியை ஸ்திரப்படுத்துறதுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த சிறுபான்மை விஷயமா இருக்கட்டும், கிறிஸ்தவ விஷயமா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் அவங்க அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிடுவாங்க ஒழிய இவங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க.
ம். ம். ம்.
அது இப்போ எங்களை மாதிரி சாதாரண கிறிஸ்தவர்களுக்கு அது தெரியாது.
ம்.
ஆனால் பெரிய அளவில் இருக்கக்கூடிய இந்த பிஷப்பு, ஆர்ச் பிஷப்பு, அந்த ஜெகத் கஸ்பார் மாதிரி ஃபாதர்ஸு, இவங்க இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
ஆ. ம்.
தெரிஞ்சாலும் அவங்களுடைய சில சுயநலத்துக்காக கொண்டு போய் கோர்த்து விட்டுறாங்க இந்த சாதாரண மக்களை.
ம்.
இதுதான் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில்.